அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவபெருமானுக்கு உகந்த ராசிகள், சிவபெருமானுக்கு பிடித்த ராசிகள் அப்படின்னு ஒரு 4 ராசி சொல்கிறாங்க. இது என்ன சிவபெருமானுக்கு பிடித்த ராசி, மற்றவர்களெல்லாம் சிவபெருமானுக்கு பிடிக்காதா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஆனால் சிவபெருமானுக்கு பிடித்த ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பிட்ட அந்த ராசிக்காரர்களுக்கு அவருடைய அருள் அதிகமாக இருக்கும். அவருடைய பக்தி அப்படின்னு பார்க்கும்போது இந்த 4 ராசிக்காரங்க கண்டிப்பாக சிவபெருமான் மேலே ரொம்பவே ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அந்த வகையில் சிவபெருமானுக்கு பிடித்த ராசிகள் பற்றியும், மேலும் சிவபெருமானுடைய அவதாரங்கள் பற்றியும், இந்த சிவபெருமானின் அம்சமாக இருக்கக்கூடிய ராசிகளை பற்றியும் நிறைய தகவல்கள் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். குறிப்பாக உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கீழே பதிவிட்டுட்டு நீங்கள் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறதை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடித்ததாக இருக்கும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பர் 1 ஜோதிடரால் நல்ல பலன்கள் சொல்லப்படுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் கடன் பிரச்சனையாக இருக்குது, எந்த விஷயம் எடுத்தாலும் எனக்கு தடையாக இருக்குது, கல்யாணம் ஆகலை, அதே போல் குழந்தை பிறக்கலை அப்படின்னு நல்லா கஷ்டப்பட்டுறீங்க. கண்டிப்பாக இந்த வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். சிவபெருமானுக்கு பிடித்த ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது முதலாவதா மேஷம் ராசி. மேஷ ராசிக்காரர்களை சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிக்குமா, அவர்களுடைய அருளை அதிகமாக பெற்றவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இவங்க இயற்கையாகவே கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களா இருப்பாங்க. கடவுள் நம்பிக்கை அதிகமுடையவர்களாக இருப்பாங்க. மேலும் மேஷராசிக்காரர்கள் ஒரு வேலையை செய்ய முடியாவிட்டாலும் மற்றவர்கள் அந்த வேலையால் பயன் பெற வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்களாம். மேஷராசியில பிறந்தவங்க எப்போதுமே சிவபெருமானுடைய அருளும் ஆசீர்வாதம் பெற்றவங்களாகவும், அதே போல சிவபெருமான் மற்றும் முருகனின் மீது அதிக பக்தி கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. இதோடு திங்கட்கிழமை அன்னைக்கு உங்களால் முடிந்த அன்னதானத்தை சிவபெருமானுக்கு மேஷராசிக்காரர்கள் செய்வது மிகவும் நல்லது. அதே போல அடுத்த கடகம் ராசி. கடக ராசிக்காரர்கள் பார்வதி தேவியின் அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன் சிவனை குறிக்கிறது, சந்திரன் பார்வதி தேவியை குறிக்குது. பார்வதி தேவியின் மாதம் பொருந்திய கடகராசிக்காரர்களை சிவபெருமானுக்கு பிடித்த ராசியா சொல்றாங்க. கடகராசிக்காரர்களின் தாயின் மீது அதிகமாக இவர்கள் பற்று கொண்டிருப்பாங்க. மற்றவர்கள் மீது இரக்க குணம் கொண்டவர்களா இருப்பாங்களா. நீங்க இந்த ராசிக்காரர்களா இருக்கீங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.
அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்கள் மற்றவர்கள் சொல்வதை அப்படியே நம்பிடுவாங்களாம். மற்றவர்களுக்கு உதவி அப்படின்னு வந்து கேட்டால் அவங்க கண்டிப்பாக வந்து செய்வாங்களாம். இரக்க குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இந்த ராசியும் சிவனுக்கு உகந்த ராசியாக இருக்குது. நம்மளால் முடியும் போது அகத்திக்கீரை, வாழைப்பழம் போன்ற பொருட்களை வாங்கி பசுவுக்கு கொடுக்கறது கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நல்லது. இதே போல் அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்கள் இவர்கள் எல்லோரையுமே நல்லவர்கள் அப்படின்னு நம்புவாங்களாம். கும்பராசிக்காரர்கள் எல்லோரையுமே நல்லவர்கள் அப்படின்னு நம்பிடுவாங்க. இவர்கள் சிவபெருமானுக்கு பிடித்த ராசியா சாஸ்திரத்துல சொல்லப்படுதுங்க. இவர்கள் கூட இருக்கிறவங்க மகிழ்ச்சியாக இவங்க எப்பயுமே சுற்றி இருக்கிறவங்கள வச்சுப்பாங்க. திங்கட்கிழமைகள்ல மற்றவங்களுக்கு முடிந்த தானத்தை இவர்கள் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனும் செல்வ செழிப்போடும் இருப்பாங்க. இந்த 4 ராசிக்காரர்களுமே மற்றவங்களுக்கு தானம் கொடுக்கறதால மிக பெரும் நன்மையை அடைவாங்களாம். இப்படியாக இந்த சிவபெருமானுக்கு பிடித்த 4 ராசிகள் சொல்லப்படுதுங்க. உங்களுடைய ராசியும் இதில் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இனி அடுத்ததாக சிவபெருமானுடைய அம்சங்கள் அப்படின்னு, சிவபெருமானுடைய அவதாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 19 அவதாரங்களை பற்றிய முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். சிவபெருமானுடைய அவதாரங்களில் முதலாவதாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, தாதிச்சி துறவியினுடைய வீட்டில் பிப்லாட்டாக பிறந்தார் சிவபெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க. பிப்லாட் அப்படிங்கிறதே ரொம்பவே வித்தியாசமான ஒரு பெயராக இருக்குது. ஆனால் பிப்லாட் பிறப்பதற்கு முன்னதாகவே அந்த துறவி அவருடைய வீட்டை விட்டு போயிட்டாராம். சனி திசையில் இருக்கக்கூடிய நிலையில சரியில்லாததால தன்னுடைய தந்தை வீட்டை விட்டு வெளியேறினார் என்பதை பிப்லாட் வளரும்போது தெரிந்து கொண்டாராம். அதனால சனியை பிப்லாட் சபித்து தன்னுடைய விண்ணக இருப்பிடத்திற்கு இருந்து சனி கிரகத்தை விழ செய்தாராம். பிறகு 16 வயது ஆவதற்கு முன்பதாகவே யாரையும் தொந்தரவு செய்யக்கூடாது என்ற நிபந்தனையோடு சனியை மன்னித்தாராம். அதனால பிப்லாட் வடிவிலான சிவபெருமானை தரிசித்தோம் அப்படின்னா நம்மை பிடித்த சனி தோஷம் கூட நீங்கி போகும் அப்படின்னு நம்பப்படுது. அதே போல் அடுத்ததாக நந்தி அவதாரம். நந்தி என்ற பெரிய காளை தான் சிவபெருமானுடைய ஏற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமான நந்தி வடிவில் இந்தியாவில் பல இடங்களில் தரிசித்து வர முடியும். மேலும் மந்தைகளினுடைய பாதுகாவலனாக சிவபெருமானின் நந்தி அவதாரம் பார்க்கப்படுது. 4 கைகளை கொண்ட காளையாக அவர் தீட்டப்படுகிறார் அப்படின்னு சொல்லலாம். மேலும் கோடரி மற்றும் மானை 2 கைகளில் கொண்டிருக்கக்கூடிய மற்ற இரண்டு கைகள் ஒன்றாக சேர்ந்திருக்கும்படியும் இந்த நந்தி அவதாரத்தில் சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார் என்று சொல்லலாம். அடுத்ததாக வீரபத்திர அவதாரம். யாகத்துல சதி தேவி தன்னை பலியாக்கி கொண்டதால சிவபெருமான் கடும் கோபத்திற்கு ஆளானாராம். தன்னுடைய தலையில இருந்து சிறிது முடியை எடுத்து அதை தரையில போட்டாராம். அதிலிருந்து பிறந்தவர்கள் தான் வீரபத்திரர் மற்றும் ருத்ரகாளி என்று சொல்றாங்க. சிவபெருமானுடைய கடுமையான அவதாரம் இதுதான். 3 கடுஞ்சின கண்களோடு எலும்பு கூடு மாலை அணிந்து பயங்கரமான ஆயுதங்களை கொண்டிருக்கக்கூடிய கருமையான கடவுளாக இவர் சித்தரிக்கப்படுறாரு.
சிவபெருமானுடைய இந்த அவதாரம் யாகத்தில் வெட்டுண்ட தலையை கொண்டிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதே போல பைரவ அவதாரம். பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் சிறந்தவங்க என்ற சண்டை வந்தது நமக்கு தெரியும். சிவபெருமான் இந்த அவதாரத்தை அதற்காகத்தான் எடுத்தாரு. அதாவது தன்னுடைய உயர்வான நிலையை பிரம்மன் மறந்த போது சிவபெருமான் பைரவ வடிவத்தை எடுத்து பிரம்மனுடைய 5வது தலையை துண்டித்தாரா. மேலும் துண்டித்த பிரம்மனுடைய தலை பார்த்தபோது ஒரு பிராமணரை கொன்ற குற்ற உணர்வு சிவபெருமானுக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால 12 வருடங்களுக்கு ஒரு பிக்ஷாடனாவாக பிரம்மனுடைய மண்டை ஓட்டை சுமந்து அவரவர் சுற்றி திரிய வேண்டி இருந்தது. இந்த வடிவத்தில் அனைத்து சக்தி பீடத்தையும் சிவபெருமான் காத்து வந்தார் என்றும் நம்பப்படுது. நஞ்சு அவர் தொண்டையில் எரிய தொடங்கியது. சிவபெருமானுடைய உள்ளிருந்த விஷ்புருஷ் வெளிவந்ததா. அதற்கு கடவுள் ஒரு வரத்தையும் கொடுத்தாராம். அதன்படி பூமியில் துரோணருடைய மகனாக பிறந்து எதிர்த்து நின்ற அனைத்து சத்திரியர்களையும் கொல்வான் விஷ்புருஷ். அதனால அவன் அஸ்வத்தாமாவாக பிறந்தான் விஷ்புருஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக ஷரபா அவதாரம். ஷரபா வடிவத்திலான சிவபெருமானின் பாதி பறவையாகவும் பாதி சிங்கமாகவும் இந்த சிவபெருமான் இருப்பார். சிவபுராணத்தின்படி விஷ்ணுவினுடைய பாதி சிங்க அவதாரமான நரசிம்மரை அடக்க இந்த ஷரபா வடிவத்தை எடுத்தார் சிவபெருமான் என்று சொல்லப்படுது. அடுத்ததாக கிரகபதி அவதாரம். அதாவது விஸ்வானார் என்ற பிராமணருடைய வீட்டில் அவருடைய மகனாக பிறந்தார் சிவபெருமான். அவருக்கு கிரகபதி என்ற பெயர் விஸ்வானார். அதாவது கிரகபதிக்கு 9 வயதான போது அவர் இறக்கப் போகிறார் என்று அவருடைய பெற்றோரிடம் தெரிவித்தார் நாரதர். இதனால மரணத்தை ஜெயித்திட காசிக்கு சென்றாராம் கிரகபதி. அங்கே சிவபெருமானுடைய ஆசி பெற்றதால மரணத்தை ஜெயித்தார் என்றும் சொல்லுவாங்க. அடுத்ததாக துர்வாசா. அண்ட சராசரத்துல ஒழுக்கத்தை கடைபிடிக்க இந்த வடிவத்தை எடுத்தார் சிவபெருமான் என்று சொல்லுவாங்க. துர்வாசா என்பவர் முன்கோபத்திற்கு பெயர் போன மிக பெரிய ஒரு துறவி. அடுத்ததாக அனுமன். குரங்கு கடவுளான அனுமனும் கூட சிவபெருமானுடைய ஒரு அவதாரம் என்று தான் சொல்லணும். ராமர் வடிவில் இருந்த விஷ்ணுவிற்கு சேவை புரிந்திடவே சிவபெருமான் இந்த அவதாரத்தை எடுத்தார் என்று சொல்லுவாங்க. இதே போல ரிஷப அவதாரம். பாற்கடல் கடைதலுக்கு பிறகு கீழ்லோகத்திற்கு சென்றார் விஷ்ணு பகவான். அங்கே ஒரு அழகிய பெண்ணை பார்த்து மயங்கி போனார். அங்கே தங்கி இருந்த போது விஷ்ணு பகவானுக்கு பல மகன்கள் பிறந்தாங்களாம். ஆனா அவருடைய அனைத்து குழந்தைகளும் அசுரத்தனத்தோடு கொடியவர்களாக இருந்திருக்காங்க. அனைத்து கடவுள்களையும் மனிதர்களையும் ஒரே மாதிரியான தொல்லைகளை அளித்து வந்தாராம். அப்போது சிவபெருமான் காளை அல்லது ரிஷப வடிவத்தை எடுத்து விஷ்ணு பகவானுடைய அனைத்து கொடிய மகன்களையும் கொன்றாராம். காளையுடன் சண்டையிட்ட விஷ்ணு பகவான் சண்டையிட வந்தபோது அது சிவபெருமானுடைய அவதாரம் என்பதை அவர் உணர்ந்து அதற்கு அந்த இடத்திற்கு சென்று விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே போல் அடுத்ததாக யாதிநாத் அவதாரம். ஒரு முறை யாகுக் என்று பழங்குடிய மக்கள் இருந்தாங்களா, அதில் ஒருவர் வாழ்ந்து வந்திருக்காரு. அவரும் அவருடைய மனைவியும் தீவிர சிவபக்தர்களாக இருந்திருக்காங்க. ஒரு முறை யாதிநாத் வடிவில் சிவபெருமான் அவர்களை சந்தித்தாராம். ரெண்டு பேர் மட்டுமே இருக்கக்கூடிய சின்ன குடிசையில் அவர்கள் இருந்ததால் விருந்தாளியை உள்ளே தங்க வைத்து தான் வெளியே படுக்க தீர்மானித்திருக்காங்க யாகுக். அதனால் துரதிருஷ்டவசமாக அன்று இரவு ஒரு வன விலங்கால கொல்லப்பட்ட ஆகுக். மறுநாள் காலை ஆகுக் இறந்திருப்பதை கண்டு அவருடைய மனைவியும் சாக நினைத்ததால அப்போது தன்னுடைய உண்மையான ரூபத்தை வெளிக்காட்டிய சிவபெருமான் அவர்களுக்கு ஒரு வரம் கொடுத்தாராம். அதாவது அதன்படி அவ மனைவிக்கு கணவனும் நலன் மற்றும் தமயந்தியாக மீண்டும் பிறப்பாங்க அப்படின்னு கணவன் மனைவிக்கு ஒரு வரம் கொடுக்கிறாரு. அவர்களை சிவபெருமானே சேர்த்து வைக்கிறாரு. அடுத்ததாக கிருஷ்ண தர்ஷன் அவதாரம். அதாவது ஒருவர் வாழ்க்கையில யாகம் மற்றும் சடங்குகளினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தவே சிவபெருமான் இந்த அவதாரத்தை எடுத்தார் என்றும் சொல்றாங்க. அடுத்ததாக பிஷுவரியா அவதாரம். அதாவது அனைத்து விதமான ஆபத்துகளில் இருந்தும் மனித இனத்தை காக்கவே சிவபெருமான் இந்த அவதாரத்தை எடுத்தார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக சுரேஸ்வர் அவதாரம். தன்னுடைய பக்தர்களை சோதிக்க இந்திரன் வடிவை ஒரு முறை எடுத்தாராம் சிவபெருமான். அதனால தான் அவரை சுரேஸ்வர் என்று அழைக்கிறாங்க. அடுத்ததாக கீரத் அவதாரம். அர்ஜுனன் தவத்தில் இருந்தபோது கீரத் அல்லது வேட்டைக்காரன் வடிவை எடுத்தாரா சிவபெருமான். அர்ஜுனனை கொல்ல மூக்கா என்ற அரக்கனை அனுப்பி வைத்தார் துரியோதனன். கட்டுப்பாடின்றி போன தன்னை மாற்றிக்கொண்டான் மூக்கா. ஆழ்ந்த தியானத்தில் இருந்த அர்ஜுனனுடைய கவனம் ஒரு பெரிய சத்தத்தால சிதறி இருக்கு. அவனுடைய கண்ணை திறந்து மூக்காவை பார்த்தாரு. அந்த காட்டுப்பன்றியை அர்ஜுனனும் கீர்த்துவும் தங்களுடைய அம்புகளால வீழ்த்தி இருந்தாங்க. பிறகு யார் அந்த காட்டுப்பன்றியை முதல்ல வீழ்த்தியது என்ற சண்டை கீர்த்திக்கும் அர்ஜுனருக்கும் பிறந்ததான். கீரத் வடிவில் இருந்த சிவபெருமானை சண்டைக்கு வர சொல்லி சவால் விடுத்திருக்காங்க. மேலும் அர்ஜுனன் வீரத்தை கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு தன்னுடைய பாசுபத ஆயுதத்தை பரிசாக கொடுத்தாராம். அடுத்ததாக சுண்டன் தர்கா அவதாரம். அதாவது திருமணத்தின் போது பார்வதி தேவியினுடைய தந்தை ஹிமாலயாவிடம் பார்வதியின் கரத்தை பிடிக்க அவர் இந்த அவதாரத்தை எடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பிரம்மச்சாரி அவதாரம். சிவபெருமானை கணவனாக அடைய சிவனை பிரார்த்தித்த செய்த பார்வதி தேவியை சோதித்த இந்த அவதாரத்தை எடுத்தார். அவரை சோதிக்கிறதுக்காக இந்த அவதாரத்தை எடுத்தாரா. இந்திரனுடைய இருமாப்ப அழிக்கவே இந்த அவதாரத்தை எடுத்தார் சிவபெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சிவபெருமானுடைய 19 அவதாரங்களும் அமையுதுங்க. உங்களுக்கு சிவன் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரம்.